Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான யதார்த்தமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஏன் பிடிக்குதுன்னா, இந்த மாதிரி ஒரு யதார்த்தமான கதையை யதார்த்தமான நடிப்பில் சொல்கிறதுனால தான் எல்லாத்துக்கும் பிடிக்குது. ஆனால் நம்ம சேனலில் கொஞ்சம் சரியாக ஓடல, எனக்கு சரியாக பேச தெரியலையாட்டிருக்கு. இருந்தாலும் இன்றைக்கான கதை எப்பவும் போல் ரொம்பவுமே எமோஷனலாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இப்போ முத்து நடந்த எல்லா விஷயத்தையும் யோசித்து பார்த்து நம்ம ஏன் அருண் சீதாவுக்கு கல்யாணம் பண்ண வைக்கிற விஷயத்தில் தடையாக இருக்கும், அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கட்டுமேங்கிற மாதிரி முடிவு எடுத்துக்கிட்டே வராரு. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா மீனா ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை பேசும்போது இந்த விஷயத்தெல்லாம் பேசும்போது விஜயா இடையில இடையில ஃபன் கலாட்டா பண்ணுறாங்க. பாவம் விஜயா ஒன்றும் தெரியாத சின்ன குழந்தைன்னு தான் சொல்லணும். அதாவது என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியறதில்ல, சுற்றி இருக்கவங்களையும் வந்து குழப்பி விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை ரொம்ப மெச்சூராக பேசுகிறாங்க. இதில் என்ன பெரிய ட்விஸ்ட்டுன்னா, இடையில பேசிக்கிட்டு இருக்கும்போது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான்னு சொல்லி நம்ம பலகுரல் இருக்குல்ல சுருதி, அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த விஷயத்த சொல்லும்போது தான் அண்ணாமலை சொல்கிறாரு, மீனாவும் சீதாவும் ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்களெல்லாம் நல்லபடியாக அவங்க வீட்டில் வளர்த்துருக்காங்க, அவங்க அந்த மாதிரிலாம் குடும்பத்துக்கு தெரியாமல் தப்புலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் மீனா வந்து அப்படியே சுக்கு சுக்காக உடஞ்சி போகிறாங்க. ஏன்னா இவங்க தான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்களா யாருக்கும் தெரியாமல். இருந்தாலும் இடையில பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல் விஜயா நிறையா ஃபன் கலாட்டாலாம் பண்ணுறாங்க, சுருதி பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, அண்ணாமலை சொன்னதுக்கப்புறம் மீனா அதை நினச்சி அப்படியே கிச்சனில் போய் நின்று ரொம்பவுமே மனசு உடஞ்சி போய் நான் எப்படி எல்லாத்தையும் சந்திப்பேன், என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்களேன்னு சொல்லி அழுது கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக முத்து மனசு மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம Muthu chocolate boy super hero என்ன பண்ணுறாருன்னா, யதார்த்தவாதி, நம்ம அப்படியே சும்மா நினச்ச மாதிரியே ஒரு புடவையோட நேராக மீனா மீனாவோட வீட்டுக்கு போய் எல்லாத்துக்கும் அப்படியே இன்ப அதிர்ச்சி கொடுக்குறாரு. அருண் வீட்டிலேருந்து பொண்ணு பார்க்க வர சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் செம்ம ஹாப்பி, என்ன சொல்கிறதுனே தெரில, சீன் பை சீனாக சொல்லவே முடியாது. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாத்தையும் சந்தோஷமாக மாற்றி விட்டுறாரு. ரொம்ப யதார்த்தமாக நடிக்கிறாருங்க முத்து. அப்படியே சொ என்ன சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு யதார்த்தமாக நடிக்கிறாரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க சொல்லிட்டு இப்போ முத்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் இருக்கவங்களும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சத்யா, சீதா, மீனாவோட அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாட்டிருக்கு. மீனா அந்த விஷயத்தை பேசிக்கிட்டு சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே பார்த்தா அண்ணாமலை, விஜயா எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை சொல்லி அண்ணாமலை காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க மீனா. ஆனாலும் விஜயா வழக்கம் போல் கிண்டல் தான் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. விஜயாவோட பேச்செல்லாம் பேசினா அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசணும்னு வச்சிங்கன்னா அது இடையில சும்மா ஸ்ட்ரெஸ் பஸ்ஸர் மாதிரி ஒரு ஃப ஃபன் கலாட்டான்னு வச்சுங்க, அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சுருதியும் இடையில வந்து பேசுகிறாங்க, ரவியும் பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே முத்து வந்துடுறாங்க. முத்துவை போய் அப்படியே மீனா ஹக் பண்ணி ரொம்ப நன்றிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் முத்து வந்து இந்த மாதிரி கண்ணதாசன் பாட்டு கேட்டதாக இருக்கட்டும், நடந்த விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பேசுகிறாங்க, ரவி சுருதி பேசுகிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா முத்து இந்த விஷயத்தை யதார்த்தமாக சொல்லி முடிக்கிறாரு. இப்போ கல்யாணம் நல்லபடியாக பேசி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அண்ணாமலையும் முடிவு பண்ணுறாங்க. மீனா எல்லாரும் ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு எமோஷனல் ப்ரோமோ காட்டியிருக்காங்க. தொடர்ந்து அதையும் பேசிடுவோம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.